Friends, Moto point M K city, இது உங்களுக்கான பைக் மெக்கானிக் யூடியூப் சேனல். நம்ம வந்து யூடியூப் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் நிறையா வீடியோஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்ம வந்து பைக் சம்மந்தப்பட்ட நம்ம ஒரு மெக்கா டூ வீலர் மெக்கானிக் ஒரு பைக் சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறையா இருக்குது, போய் பார்த்து யூஸ்ஃபுல்லாக்கிங்க. இப்போ வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து டிவிஎஸ் விக்டர், லேட்டஸ்ட்டாக வந்த விக்டர். இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் வந்து கல கல கலகலன்னு ஒரு சவுண்டு, டைமிங் செயின், வால்வு எல்லாமே சவுண்டு வந்துருச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஆயில் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. இன்ஜின் ஆயில் ரொம்ப ஒரு இரநூறு எம்எல் கூட அந்த வண்டியில் இல்லை. நம்ம கழட்டி பார்த்தப்ப நான் கஸ்டமரை கேட்கும்போது கஸ்டமர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வண்டி கஸ்டமர் வாங்கிய இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ளே தான் ஆச்சு. கன்சல்டிங்கில் போய் இந்த வண்டி வாங்கியிருக்காங்க. கன்சல்டிங்கில் வாங்கினவங்க அங்கே கேட்டிருக்காங்க, ஆயில் சேஞ்ச் எதுவும் பண்ணணுமான்னு க வண்டி வாங்கினவங்க கஸ்டமர் கேட்டிருக்காங்க. கன்சல்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இல்லை தேவையில்லை, நாங்கள் ஆயில் சேஞ்செலாம் பண்ணிட்டோம், ஆயில் சர்வீஸ் பண்ணியாச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதை கண்டினியூஸாக ஓட்டிகிட்டே இருந்திருக்காங்க. இருபது இருபத்தஞ்சு நாளுக்கு மேலே ஓட்டியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு கலகலகலன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சந்தேகத்தில் நம்ம கழட்டி பார்த்தப்போ ஆயில் இல்லை. நான் கஸ்டமர் இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சல்டிங்கில் வண்டி வாங்குறீங்களோ இல்லை செகண்ட்ஸில் வேறு யார்ட்டாவது வண்டி வாங்குறீங்களோ, வண்டி வாங்கின உடனே நீங்கள் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஏர் ஃபில்ட்ரு, கார்பரேட்ரு, ப்ளக்கு, அதே மாதிரி போர்க் ஆயிலு, செயின், வீல் க்ரஸ்ஸில் பொரு, இந்த ஆயில் லீக்கேஜ் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு ஓட்டுங்க. ஸோ அதான் ப்ராப்பராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான வண்டியாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து அடுத்தவங்க சொன்னாங்க அப்படிங்கிறனால நம்பி ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்மோக் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம திரும்ப ஆயில் மாற்றினோம்னாலும் அந்த ஆயில் வந்து என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ரிங்ஸு தேஞ்சனால சீக்கிரமே ஆயில் வந்து இன்ஜின் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ ஆயில் சீக்கிரம் சீக்கிரம் மாத்திரமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டு நாலாயிரம் நமக்கு இந்த வண்டியில் செலவு இருக்குது. ஸோ இது யாரோட தப்புன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. வண்டி கொடுத்தவங்க நம்பிக்கையின் பேரில் கஸ்டமர் ஓட்டியிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு கன்சல்டிங்லேயோ நீங்கள் யார்கிட்ட வண்டி கொடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணி சொல்லிடுங்க. அதே மாதிரி ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிக்க சொல்லி கொடுத்துருங்க. அதெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ஓட்டுங்க அப்படி சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி கஸ்டமர் ரொம்ப வருத்தப்பட்டார். தெரிஞ்ச கன்சல்டிங் தான் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது, மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போகல, அவங்களாம் போயிட்டு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கினால வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் யாராவது ஒரு தெரிஞ்ச மெக்கானிக்கோட கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வண்டி வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆயில் இருக்கா இல்லையா, டைமிங் செயின் சவுண்டு வருதா, ஒயிட் ஸ்மோக் வருதா, இல்லை வால்வு சவுண்டு வருதா, இந்த வண்டியில் வேறு என்ன கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு மெக்கானிக் நண்பருக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா கூட, ஏன்னா அவங்க வந்து ஒரு உங்கள் வேலையை விட்டுட்டு வருவாங்க, ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்தீங்கன்னா வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கொடுக்குற சங்கடப்பட்டுட்டு நீ நீங்களாக போய் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சில ஏமாற்றத்தில் இருப்பீங்க, ஏமாற்றம் ஆயிரும். அது சின்ன ஏமாற்றமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பெரிய லெவலில் உங்களுக்கு செலவு வச்சுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வண்டி காசு இருக்கிறவங்க புது வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. காசு இல்லாதவங்க தான் செகண்ட்ஸில் போய் வண்டி எடுக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் காசு இல்லாமல் செகண்ட்ஸில் போய் வண்டி எடுத்து திரும்ப உங்களுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவு வச்சுச்சுன்னா அது உங்களுக்கு கஷ்டமான ஒரு செயல் தான். ஸோ வந்து இதுதான் நம்ம சொல்ல நினைக்கிற இந்த வீடியோஸில். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Moto point M K city YouTube சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. ஸோ இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோஸில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க. வேறு வீடியோஸ் ஏதாச்சும் அப்லோட் பண்ணனாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.